Hallelujah. Praise the Lord. மீண்டும் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை நேசிக்கிறார். அவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் நம்மை வார்த்தையின் வழியாக தாங்குகிறது, பலன் தருகிறது. சோர்ந்து போகாதபடிக்கு கர்த்தரே வார்த்தையை கொண்டு நமக்கு எல்லா நிலையிலும் போதுமானவராயிருந்து இம்மட்டும் வழிநடத்தினவர் இன்றைக்கும் இனிமேலும் நடத்துவார். அல்லேலூயா. இன்றைக்கு உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அல்லாமலும் உங்களில் ரெண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே வாக்குத்தத்தமாய் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். ஒருமனப்படுங்கள். கர்த்தரிடத்திலே நாம் எதையும் என்றாலும் கேட்கலாம். என் நாமத்தில் எதை கேட்டாலும் தருவேன் சொல்லியிருக்கிறார். கேளுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் நம்மிடத்திலே நாம் கேட்பதற்குரிய தகுதியை தேவன் சொல்லுகிறார். பாருங்கள், ஒரு மனம், ரெண்டு பேர் ஒருமனப்பட்டிருக்கிற காரியம். இன்றைக்கு குடும்பத்தில் ஒரு மனம், தனிப்பட்ட வாழ்க்கையில கர்த்தரோடு ஒரு மனம், வேத வார்த்தையோடு ஒரு மனம், பரிசுத்த ஆவியோடு கூட ஒரு மனம், இப்படி பல விதத்திலே நாம் ஒரு மனதை கர்த்தரிடத்திலே காண்பிக்கும்படி விரும்புகிறார். பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினவர்களை பாருங்கள். அன்றைக்கு பவுலும் சீலாவும் அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நாலு வசனத்திலே அவர்கள் நடுராத்திரியிலே அவர்கள் தேவனை கஷ்டம், பாடு, வியாதி, அடிப்பட்ட நிலைமை, காயங்கள், இந்த நிலைமையில அவர்கள் சிறைச்சாலை நடுவில் போடப்பட்ட பொழுது அங்கிருந்து ஒருமனப்பட்டு தேவனை துதித்து பாடி ஜெபிக்கிறார்கள். எவ்வளோ வேதனை பாருங்கள். அந்த வேதனையை விட ஒரு மனதை அவர்கள் காண்பித்த பொழுது வேதம் சொல்லுகிறது, சிறைச்சாலையின் அஸ்திபாரம் தகர்ந்தது, கதவுகள் திறந்தது, கட்டுகள் கலன்றது, கர்த்தர் விடுதலை கொடுத்தார். அல்லேலூயா. சிங்க கெபியிலே போடப்பட வேண்டிய நிலைமையிலும் தானியேலுடைய தவறாத ஜெபம் நிறுத்தப்படவே இல்லை. ஒரு மனமாய் ஜெபிக்கிறான், தொடர்ந்து ஜெபிக்கிறான். தன்னை சுற்றிலும் இருக்கிற விரோதிகள் பார்த்து கொண்டிருந்தாலும், குற்றம் கண்டுபிடிக்கிறவர்கள் இருந்தாலும் ஒரு மனம் குலையவில்லை. வாழ்க்கையில் எத்தனையோ சூழ்நிலை இருக்கலாம், எத்தனையோ பிரச்சனை இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம், வேலை ஸ்தலத்தில் நெருக்கம் இருக்கலாம், ஜெபிக்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம். கவலைப்படாதீங்க, ஒருமனப்படுங்க. கணவன் மனைவி ஒருமனப்பட்டு ஜெபிங்க, பிள்ளைகள் ஒருமனப்பட்டு ஜெபிங்க. இன்றைக்கு வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. ஒரு ஒன்று கூடி நாம் ஜெபிக்கும் பொழுது, ஆதி அப்போஸ்தலர் காலத்தில் பாருங்கள், ஒன்று கூடி ஜெபித்த பொழுது அற்புதம் நடந்தது. ஜெபிக்கலாமா? வியாதியோ பலவீனமோ எதுவாக இருந்தாலும் வசனத்தோடு ஒருமனப்படுங்கள், கர்த்தரோடு ஒருமனப்படுங்கள். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த நாளிலே எங்கள் வாழ்க்கையிலே நீர் விரும்புகிற ஒருமன ஜெபம் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கடந்து வர ஜெபிக்க, இப்பொழுது ஜெபிக்கிற எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபிக்க நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவர், எந்த காரியத்தை குறித்தாகலும் என்று சொல்லியிருக்கிறீர். இப்பொழுது என்னென்ன காரியத்தில் இவர்களுக்கு அற்புதம் வேண்டுமோ, வியாதி சுகமடை வேண்டுமோ, ஆண்டவரே பிரச்சனை தீர வேண்டுமோ, எவ்வளவு கடன் இருந்தாலும் ஆண்டவரே அதற்கான வழியை ஆண்டவரே காண்பிக்க வேண்டுமோ, என்னென்ன காரியத்துக்கு ஜெபிக்கிறார்களோ, பிள்ளைகள் காரியம், குடும்ப காரியம், வேலை காரியம், எதெல்லாம் இருந்தாலும் அத்தனையிலும் நாங்கள் ஒருமனப்படுகிறோம் அப்பா. இந்த நிமிஷத்தில் ஒருமனப்பட்ட ஒரு ஆவியை கொடுப்பீராக என்று ஜெபிக்கிறோம். இதுவரைக்கும் ஒருமனம் இல்லாமல் தடை செய்த மாம்ச சிந்தைகள், பலவிதமான யோசனைகள், கவலைகள், துக்கங்கள், பாடுகளை எடுத்து போட்டு வசனத்தோடு, வாக்குத்தத்தத்தோடு, உம்முடைய ஆவியோடு, உம்முடைய ஆண்டவரே நாமத்தோடு ஒருமனப்பட்டு ஜெபிக்க உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இன்று முதல் ஒருமன குலைச்சலை எடுத்து போடுவீராக. அற்புதம் நடப்பதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் குடும்பத்தில் ஒருமனம் உண்டாகட்டும், குடும்ப வாழ்க்கையில் ஒருமனம் உண்டாகட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆண்டவரை ஜெபிக்கிற நேரங்களிலே ஒரு மனம் உண்டாகட்டும். அதை தடை செய்கிற எல்லா குழப்பத்தையும் சத்துருவின் திட்டத்தையும் உடைத்து போடுவீராக. இப்பொழுதிலிருந்து அற்புதம் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம். விடுதலை தந்ததுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒருமனப்படுங்கள், கர்த்தர் காரியத்தை செய்வார். ஆமென்.